என்னங்க, என்னாச்சு? ஏன் டல்லா இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஆகாஷுக்கு பர்த்டே இல்லை?
ஆமாங்க, 7 வருஷம் கம்ப்ளீட் ஆகி 8வது வருஷம் ஆரம்பம்.
7 வருஷமும் ஆகாஷோட பர்த்டேவை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம்.
ம்.
ஆனா இந்த வருஷம் அப்படி பண்ண முடியுமான்னு தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு?
பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் எப்படியும் ஒரு 10 இல்லை 12,000 ஆகும்ல.
ஏங்க, போன வருஷமே அவ்வளோ ஆச்சுங்க. இந்த வருஷம் அதை விட அதிகமாகுங்க.
உனக்கே தெரியும் பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு.
ஆமாங்க, நானே கேட்கணும்னு நினைச்சேன். என்ன பண்ண போறீங்க?
ஒன்று பண்ணலாமா? ஆகாஷும் பெரிய பையனாயிட்டு இருக்கான்ல, இன்னும் சின்ன குழந்தை மாதிரி பர்த்டேலாம் கொண்டாடணுமா?
என்னங்க பேசுறீங்க? அவனுக்கு என்னங்க வயசாயிடுச்சு? சின்ன குழந்தைதாங்க அவன். என்னமோ 20-25 வயசான மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க, போன மாசம் கூட அவன் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரோட பர்த்டேக்கு போயிட்டு வந்தான். அவன் பர்த்டேக்கு கேக் கட் பண்ணும், ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடணும்னு ஆசைப்பட மாட்டானா?
நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, ஆனா என் நிலைமை தான் உனக்கு புரிய மாட்டேங்குது.
நீங்க உங்களை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க. ஆகாஷை பத்தி கொஞ்சம் யோசிங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவங்களோட ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி வைக்க வேண்டியது பெத்தவங்களோட கடமைங்க. அதை தட்டி கழிக்க முடியாதுங்க. அப்படி பண்ணவும் கூடாதுங்க.
நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறம்மா, ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. வெறுங்கையில எப்படி முழம் போடுறது?
அப்போ ஆகாஷோட பிறந்த நாளை கொண்டாடாம விட்டுடலாமா?
அப்படி சொல்லம்மா. ஸ்கூலுக்கு லீவ் போட்டோம், ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்றேன். நீ, நான், தம்பி 3 பேரும் கோவிலுக்கு போயிட்டு லஞ்சுக்கு ஏதாவது ஒரு ஹோட்டல் போயிட்டு அப்புறம் உனக்கு பிடிச்ச படம், தம்பிக்கு பிடிச்ச பார்க்கு, பீச்சு அந்த மாதிரிலாம் போயிட்டு நைட்டு வரும்போது டின்னர் சாப்பிட்டு வந்துடலாம், சரியா?
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டீங்களா?
ஐயோ, பிளான்லாம் பண்ணலாமா. இப்போதைக்கு என்னால் என்ன முடியுமோ அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.